எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்ல இருந்து. நம்ம namakkal டு சேலம் போற பைபாஸ்ல புதன் சந்தையில இருந்து ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர் லெஃப்ட் சைட்ல 60 சைட்டு போட்ட ஒரு அழகான லேஅவுட் நம்ம பைரவி கார்டன். இந்த பைரவி கார்டன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடு வந்து கட்டி ஃபினிஷ் பண்ணி வச்சிருக்கு. இந்த வீடு வந்து 45 லட்ச ரூபா. இந்த வீடு இல்லாம 40 லட்ச ரூபாய்க்கு வந்து 10 வீடு வந்து ரூஃப் காங்கிரீட் போட்டு பூச்சி வேலை ஆரம்பிக்கக்கூடிய நிலைமையில வந்து சேலுக்கு இருக்கு. ஸோ மொத்தம் 11 வீடு வந்து இந்த இடத்துல சேல் இருக்கு. இந்த வீட்டை பத்தி கம்ப்ளீட்டா உங்களுக்கு வீடியோல நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். வீடியோல நான் ஃபாலோ பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த 1800 சதுரடி அடிநிலத்துல 1045 ஸ்கொயர் ஃபீட்ல கட்டி இருக்கக்கூடிய இந்த அழகான வீட்டோட எக்ஸ்டீரியர் பாருங்க. லெஃப்ட் சைட்ல கம்ப்ளீட் க்ரூஸ் எல்லாம் கொடுத்து ஒரு பிளாஸ்டிங்லேயே வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி பூசியிருக்காங்க. பெயிண்டிங் கலர் ப்ளூ அண்ட் கிரீன்ல அழகா வந்து கொடுத்துருக்காங்க. அந்த லைட் கத்திரிப்பூ கலர் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. ஃப்ரண்ட் எலிவேஷன், இந்த சன்செட் ப்ரொஜெக்ஷன், இந்த பின் வால் எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. ஃப்ரண்ட் காம்பவுண்ட் வாலும் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. எம்எஸ் மெட்டீரியல்ல ஒரு நல்ல கேட் கொடுத்துருக்காங்க. ரேம்ப் நல்லா ஒரு ரோடுக்கு மட்டமான ரேம்ப் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டோட எக்ஸ்டீரியர் நல்ல ஒரு காம்பவுண்ட் வாலோட ஸ்பேசியஸா வந்து உங்களுக்கு வீட்டை சுத்தி சுத்தி வர மாதிரி இடம் கொடுத்து நல்லா கட்டியிருக்காங்க. வீட்டுக்கு உள்ள போய் கார் பார்க்கிங் ரூம் சைஸஸ் எல்லாம் தெளிவா பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டோட கார் பார்க்கிங் ஏரியால இருக்கிற கார் பார்க்கிங் ஏரியா பாருங்க. நல்லா பெரிய கார் பார்க்கிங் 20க்கு 11 சைஸ்ல வந்துருது. Car parking area complete ceiling எல்லாமே வந்து வால் வந்து மடக்கி கட்டி பூசி இருக்கு. சன்செட் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி மழை வெயில்ல உள்ள ஈஸியா வராத மாதிரி ரொம்ப அழகா வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங் ஏரியா டைல்ஸ் வந்து ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. நீட்டா இருக்கு. நல்ல ஒரு மேட் ஃபினிஷிங்லாம் ரொம்ப பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இந்த ஐவரி பிஸ்கட் கலர் பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. வால் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைட் பிங்க் கலர் கொடுத்து நீட்டா ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. நீங்க பெரிய காரு, ரெண்டு பைக் எல்லாமே நிறுத்திக்கலாம். அந்த அளவுக்கு ஸ்பேசியஸா இருக்கு. வீட்டுக்கு உள்ள போய் ரூம் சைசஸ் எல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கறத தெளிவா எக்ஸ்பிளைன் பண்றேன் வாங்க. இப்போ நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸ்ல இருக்கிற ஃப்ரண்ட் ஸ்டெப் பாருங்க. உங்களுக்கு கிரானைட் போட்டு கம்ப்ளீட் நோசிங் பண்ணியிருக்கு. வீட்டோட மெயின் டோர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3.5 அடி பிளஸ் வந்து ஒரு 1.5 அடிக்கு வந்து ஃப்ரெஞ்ச் விண்டோ கொடுத்துருக்கு. ஸோ இந்த டோரோட carving, door shutter, door frame எல்லாமே வந்து டீக் மெட்டீரியல் போட்டு நீட்டா ஃபினிஷ் பண்ணிக்கிறாங்க. ஆன்டிக் லாக் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா மெயின் டோர் வந்து ஒரு தரமா இருக்கு. ஓப்பன் பண்ணி உள்ள போனோம் அப்படின்னு சொன்னா நம்ம வீட்டோட லிவிங் ஏரியால இருக்கிற லிவிங் ஏரியா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 16 சைஸ்ல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்கு. சீலிங் எல்லாமே பாருங்க, கம்ப்ளீட் ஃபால் சீலிங் பண்ணி ஃப்ரண்ட் சென்டர்ல வந்து டிசைன் பாக்ஸ் டைப் டிசைன் கொடுத்து பாக்குறதுனால ரொம்ப அழகா பண்ணிருக்காங்க. Attractive yellow colour, pink colour, green colour use பண்ணி சீலிங் பாக்குறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ ஸ்பாட்லைட் பாயிண்ட் எல்லாமே சீலிங்ல கொடுத்துருக்கு. ஃபேன் பாயிண்ட் கொடுத்துருக்கு. லிவிங் ரூம்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. UPVC sliding type with MS கிரில்ல நீட்டா ஒரு கிரில் டிசைன் கொடுத்து போட்டிருக்காங்க. கீழே நல்லா 2x2 tiles வந்து ஒயிட் பேஸ்டு கலர்ல நல்லா வால் கலருக்கு மேட்ச் ஆகிற மாதிரி நீட்டா போட்டிருக்காங்க. ஸோ வீட்டோட எல்லா செவருமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கோட்டு பட்டி, ரெண்டு கோட் கலர் எமல்சன் கொடுத்து நீட்டா வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ லிவிங் ரூம் ஒட்டியே ரைட் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பூஜா ரூம் வந்துருது. பூஜா ரூம்ல செல்ஃப் கொடுத்துருக்காங்க. ஒரு டோர் கூட போட்டு நீங்க க்ளோஸ் பண்ணிக்கலாம், அல்லது ஸ்கிரீன் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நீட்டா இருக்கு பூஜா ரூம். ஸோ லிவிங் ஏரியாவோடைய லெஃப்ட் சைட்ல வந்து உங்களுக்கு பூஜை ரூம் வந்துருது. இப்போ நம்ம வந்து வீட்டோடைய கிச்சன்ல இருக்கோம். கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 11 சைஸ்ல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்கு.
கிச்சனுக்கு வந்து நல்லா ப்ளூ கலர்ல பெயிண்டிங் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. டேபிள் டாப்ல இருந்து சீலிங் லெவல் வரைக்கும் கம்ப்ளீட் டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்கு. So shelf provision, loft provision எல்லாமே இந்த கிச்சன்ல கொடுத்துருக்கு. கிச்சன் பார்க்கறக்கே ரொம்ப நீட்டா இருக்கு. உங்களுக்கு Aquaguard point, fan point, mixie point, grinder point எல்லாமே வந்து கிச்சன்ல அழகா கொடுத்துருக்காங்க. ஸோ லிவிங் ரூம்ல எந்த மாதிரி பார்த்தோமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு கிச்சன்லேயே டைல்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ சூப்பரா இருக்கு. வாங்க, இந்த ரெண்டு பெட்ரூம் இருக்கு, அதை பார்த்துடலாம். இந்த வீட்டோட ஜூனியர் பெட்ரூம்ல இருக்கிறோம். ஜூனியர் பெட்ரூம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 11 சைஸ்ல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்கு. நல்ல ஒரு ப்ளூ கலர் பெயிண்டிங் கொடுத்து நீட்டா வந்து ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. வாஸ்து பிரகாரம் விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சின்ன பெட்ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா பாத்ரூமுக்கு மேல அட்டாளி கொடுத்துருக்கு. நீங்க எவ்வளவு திங்ஸ் வேணாலும் அட்டாளியில வந்து நீங்க ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த வீட்டுக்கு அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட் ஜூனியர் பெட்ரூமுக்கும் வந்துருது. பாரிவேர் ஃபிட்டிங்ஸ் போட்டு நீட்டா எல்லாமே ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. கம்ப்ளீட் உள்ள வால் எல்லாமே டைல்ஸ் ஒட்டி நீட்டா வந்து இந்த வீட்டை வந்து ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த ஜூனியர் பெட்ரூமுக்கும் வந்து உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட் இருக்கு. உங்களுக்கு அடுத்தது மாஸ்டர் பெட்ரூம் காட்ட போறேன். பாருங்க, 16க்கு 10ல நல்லா பெரிய master bedroom, shelf, loft, colour வந்து பாத்தீங்கன்னா கத்திரிப்பூ கலர்னு எல்லாமே வந்து உங்களுக்கு பக்காவா வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு விண்டோ வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. நல்லா வெளிச்சம் காத்தோட்டம் இருக்கிற மாதிரி நல்லா அருமையா வந்திருக்கு. ஸோ ஒரு 16க்கு 10ல ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் இந்த வீட்டுல வந்துருது. இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா ஸ்பேசியஸான பாத்ரூம் டாய்லெட் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கு. ஸோ ரெண்டு பெட்ரூமுக்குமே வந்து attach bathroom toilet, shelf, loft, painting work, electrical point எல்லாமே, ஏசி பாயிண்ட், ஃபேன் பாயிண்ட் எல்லாமே வந்து கொடுத்துருக்கு. இந்த வீட்டை பத்தி கம்ப்ளீட்டா இந்த வீடியோல நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு பேக் சைடு ஏரியாவில் நின்றுக்கிறோம். நல்ல ஒரு 2 சென்ட் இடமே வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1000 சதுரடி இடமே உங்களுக்கு வந்து பின்னாடி இருக்கு. இதுல போர்வெல், தண்ணி தொட்டி, துவைக்கிற கல் எல்லாமே வந்து நீட்டா வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்பேஸ்ல நீங்க கார்டன் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன ஃபங்க்ஷன் வந்தா கூட இங்க உட்காந்துக்கலாம். ஏன்னா 1800 சதுரடி அடிநிலம் இருக்கிறனால ஒரு 1050 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் area போக பேலன்ஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய ஏரியாவே ஸ்பேசியஸ் இருக்கு. ஸோ இந்த வீட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 45 லட்ச ரூபா வருது. இது இல்லாமல் 10 வீடு வந்து 40 லட்ச ரூபாய்க்கு இதே சேம் லேண்ட் ஏரியால இதே சேம் அடிநிலத்துல 1800 சதுரடியில் வந்து உங்களுக்கு 10 வீடு வந்து கட்டிட்டு இருக்காங்க. அதோட விலை வந்து 40 லட்ச ரூபா வருது. யாரெல்லாம் வந்து namakkal ல சேலம் ரோட்ல புதன் சந்தைக்கு பக்கத்துல வீடு இடம் பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடு ரொம்ப சூட்டபிளா இருக்கு. உங்களுக்கு இந்த பட்ஜெட்டோ இந்த வீடியோவோ சூட்டபிள் ஆகாமல் இருக்குது அப்படின்னா வேற யாராவதுக்கு வந்து இது பயன்படலாம். ஸோ உங்க கையால வந்து இதை ஷேர் பண்ணி கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் போட்டு அவங்களுக்கு யாராவதுக்கு இது தேவை இருந்தது அப்படின்னா அவங்க யூஸ் பண்ணி தராங்க. namakkal ல 2025 உங்களுக்கான கனவு வீடு கனவு இடத்தை வந்து நிறைவு செய்ய நம்மளுடைய சேனல் நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. வாழ்க வளமுடன், வளர்க இடமுடன். நன்றி.